எனக்கு அதெல்லாம் தெரியாது, ஆயிரத்தி நூத்தி இருபது பாட்டில் பதினோராயிரத்தி இரநூறுவா கொடு அப்படின்னு வாங்கிட்டு போயிடுறாங்க. இப்போ ஊழியர் என்ன பண்றாரு தெரியுங்களா? நமக்கு என்ன தலையெழுத்து நம்ம கையில இருந்து கொடுக்கணும். பெரிய ஆள் வந்தாலும் சரி, லோக்கல் ரவுடி வந்தாலும் சரி, நல்லா கதவு இழுத்து முடிறாரு. நீ எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ண பண்ணிக்க, மரியாதையா பத்து ரூபா கொடு.
அந்த வீடியோக்கள் தான் இப்போ வெளியே வரதா?
அப்படி சொல்லும் போது அவன் என்ன பண்றான்னா வீடியோ எடுக்கிறேன்னு சொல்றான். வீடியோ என்ன, எதோன்னு எடுத்துக்கின்றாரு. புரியுதா? தைரியம் எங்கிருந்து வருது பாருங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லா துறையை விடவும் இந்த TASMACல ஏன் அவ்வளவு எல்லாரும் வந்து இடி அவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு காரணம், அங்கே நடக்கிற ஊழல் ஒன்று ரெண்டு இல்லை. மற்ற துறையிலெல்லாம் ஒரு கட்டமாக ஊழல் நடக்கும். இது இது படம் இது இது பார்த்தீங்கன்னா பல டைமென்ஷன்ஸில் ஊழல் நடக்கும். ஆகாஷ் பாஸ்கர்ன்றவர் வந்து அன்பில் பொய்யாமொழியோட மச்சானுக்கு மச்சானா அவரு இதுல உள்ள வந்து அவரு படம் எடுக்கிறதுக்கு அவர் ஐநூறு கோடி கிட்ட அவர் எடுக்கிறாரு. தோண்ட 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 வந்துகிட்டே இருக்குது. இப்போ அந்த படம் எடுத்த படத்தோட இந்த பிலிம் ரோல் இருக்குல்ல, அந்த ரைட்ஸ், அதெல்லாமே மணி லாண்டரிங் தானே. இங்க லஞ்சம் வாங்குறீங்க, அந்த லஞ்சத்தை ஒருத்தர்ட்ட கொடுக்குறீங்க, அவர் அந்த பணத்தை எடுத்துட்டு போய் இன்னொரு ப்ரொடக்ஷன் பண்ணி ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படம் வந்து அபரிமிதமா ஓடுது அந்த படம் அப்படின்னு காட்டுவாங்க, கணக்கு காட்டுவாங்க. அதுல வர்ற பணத்துக்கு டாக்ஸ் கட்டிடுறாரு. அப்போ இந்த பிளாக் மணின்றது ஒயிட் ஆகிடுது இல்ல. யாருமே செந்தில் பாலாஜி இணையா முடியாது. அதனால செந்தில் பாலாஜி அவர் கூட யாரும் கம்பேர் பண்ணாதீங்க. அவரோட விஷயமே வேற. அவர் செய்யறதுனால தான் இன்னைக்கு திமுகவுக்கு உண்மையிலே தலை குனிவு, இவ்வளவு தடுமாற்றம், இவ்வளவு அவமானம் யாராலன்னா ஒரே நபர் தான்.
இந்த கேஸ் பற்றி நம்ம பேசின பிறகு பல இடங்கள் நிகழ்ச்சிகளில் முதல்வரும் செந்தில் பாலாஜியும் கலந்துருக்கிறாங்க. செந்தில் பாலாஜி புகழ்ந்தெல்லாம் பேசுறாரு. இப்போ வரைக்குமே அவர் டிஃபெண்ட் பண்ணிட்டு தானே இருக்கார் முதல்வர் செந்தில் பாலாஜி.
வேற வழி இல்லாம இப்ப வெளில வெளில எடுத்தாரு.
என்ன தேவை இருக்கு?
அது இந்த தேவை தான்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் குமரகுரு அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வு குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா
கடந்த ஒரு ரெண்டு இன்டர்வியூக்கு முன்னாடி நம்ம வந்து செந்தில் பாலாஜி TASMAC ரோல் சம்மந்தமாக அந்த ஆயிரம் கோடி ரூபாய் பேசியிருந்தோம். பல்வேறு செய்திகளை நீங்கள் எங்களோட பகிர்ந்திருந்தீங்க. இப்போ அதோடைய தொடர்ச்சியாக TASMAC ப்ளஸ் லஞ்ச ஒழிப்புத்துறையுடைய வழக்குகளும் இன்னைக்கு வந்து எடுக்கப்பட்டு நாற்பத்தோரு வழக்குகள் நிலுவையில் இருக்குது. என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கோர்ட் வந்து கடுமையான கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. கூடுதலாக TASMACனுடைய தொடர்ச்சியாக இந்த ரத்தீஷ் அப்படிங்கிறவருடைய வீடுகளிலும் சோதனைலாம் நடந்திருக்கு சார். ஒட்டுமொத்தமாக செந்தில் பாலாஜிக்கு பிறகு நடந்த இந்த பிரச்சனையை எப்படி பார்க்குறீங்க? அடுத்தடுத்த நகர்வுகள் என்னவா இருக்கும்?
இல்லை, மொ பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லா துறையை விடவும் இந்த TASMACல ஏன் அவ்வளவு எல்லாரும் வந்து இடி அவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு காரணம், அங்கே நடக்கிற ஊழல் ஒன்று ரெண்டு இல்லை. மற்ற துறையிலெல்லாம் ஒரு ஒரு கட்டமாக ஊழல் நடக்கும். இது இது படம் இது இது பார்த்தீங்கன்னா பல டைமென்ஷன்ஸில் ஊழல் நடக்கும். அதாவது அப்போ பிடபிள்யூடின்னா ஒன்று கன்ஸ்ட்ரக்ஷனில் மட்டும் ஊழல் நடக்கும். இது அப்படி இல்லை, பாட்டிலில் அதில் மூடி அட்டைப்பொட்டி அதில் இருக்க பத்து ரூபா பணம் ப்ளஸ் அங்கே இதுலேருந்து வாங்குறது, ஆலைகள்லேருந்து வாங்குறதுக்கு லஞ்சம், ஆலைகள்லேருந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறதுல பாதிக்கு மேலே டூப்ளிகேட்டு, டூப்ளிகேட்னா டேக்ஸ் இல்லாமல் வர்றது மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூறு இரநூறு ஏஜென்சிஸ் அதில் இன்வால்வ் ஆகி அதில் வர்றதுனால ஏகப்பட்ட பணம் அதில் வர்றது வர்றது வந்து எப்படின்னு இடியால் தலை சுற்றுது.
டிரான்ஸ்போர்ட்.
இப்போ ஒன்று எடுத்தால் இன்னும் பத்து வருது, பத்து எடுத்தால் நூறு வருது. அப்போது வந்து எங்கே போய் இது முடியும்? இன்னும் செ செந்தில் பாலாஜியோட கேஸு இன்னும் அது நடந்துகிட்டே இருக்குது ஒரு பக்கம். இதில் இது வேறு, செந்தில் பாலாஜி கேஸில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டாங்க. இப்போ இது அடுத்தது வந்து டிவிஏசி ஃபைல் பண்ண கேஸை ப்ரெடிகேட் அஃபென்ஸாக வச்சு இதில் இப்போ இன்னும் தொடர்ந்து விசாகன்லாம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஒரு எம்டியை விசாரிக்கணுன்றது வந்து ரெண்டு நாளாக பண்ணுறாங்கன்னா அப்போ அவர்கிட்ட வந்து எவ்வளோ அவுட்புட் வந்திருக்கும். எம்டி ஒரு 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 ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவர்கிட்ட மிஞ்சி போனால் ஒரு இப்போ ஒரு அரை நாள் கேட்டால் பெரிய விஷயம், ரெண்டு நாள் ரெண்டரை நாள் கேட்குற அளவுக்கு அவர்கிட்ட என்ன இருக்குது? அப்போ அவ்வளோ விஷயங்கள் அந்த வீட்டில் அவர்கிட்ட அவ்வளோ இன்புட் இருக்குது. ரெண்டாவது வாட்ஸ்அப் சாட்ஸ்லாம் க கட் பண்ணி கிழிச்சு போடுறது, இதெல்லாம் இதை இதை விஷயம் நடந்துட்டு இருக்கும்போது ரத்தீஷ்னு ஒருத்தர் சொல்கிறாங்க. அவர் யாருன்னு யாரும் பார்த்ததில்லை, திரைமறைவில் இருக்கிறவங்க. அந்த ரத்தீஷ் இப்போ எங்கே இருக்காருன்னு தெரியல யாருமே. ஏன் யாருமே போல்டாக வெளில வர மாட்டாங்க? ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. ரத்தீஷ் நேராக வந்து உங்களை மாதிரி ஒரு மீடியா முன்னாடி வந்து, என்னங்க இது என் பேர் உருளுது இதில், நான் ஒரு நல்ல ஒரு ஃபேமிலிலேருந்து வந்திருக்கேன், நான் இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கும் TASMAC என்ன சம்பந்தம், என்னையே இழுக்கிறீங்கன்னு கேட்கலாம்ல. அதே யாரை பிடிச்சாலும் வந்து ஓடிடுறாங்க. அது யோசிச்சு பாருங்கள், என்ன விஷயம் அதில் என்ன இருக்குது? அதில் போலீஸ்காரங்க வந்து உங்களை அரெஸ்ட் பண்ண போகிறாங்கன்னா நீங்கள் உடனே நீங்கள் அப்ஸ்காண்ட் ஆகி நீங்கள் ஆன்டிசிபேட்டரி பெயில் வந்து முன்ஜாமீன் போடுறது வந்து இயற்கை, எல்லாருக்கும் நடக்கும். இது முன்ஜாமீன் போட மாட்டாங்களே, பார்த்தீங்களா? எல்லாரும் விலகி ஓடிடுறாங்க. இன்னொருத்தர் ஆகாஷ் பாஸ்கர்ன்றவர் வந்து அன்பில் பொய்யாமொழியோட மச்சானுக்கு மச்சானா அவர் அவர் இதில் உள்ள வந்து அவர் படம் எடுக்கிறதுக்கு அவர் ஐநூறு கோடி கிட்ட அவர் எடுக்கிறாரு. தோண்ட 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 வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அந்த படம் எடுத்த படத்தோட இந்த ஃபிலிம் ரோல் இருக்குல்ல, அந்த ரைட்ஸு, அதெல்லாமே மணி லாண்ட்ரிங் தானே. மணி லாண்டர் பண்ண வந்த ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் தானே அது. இங்கே லஞ்சம் வாங்குறீங்க, அந்த லஞ்சத்தை ஒருத்தர்ட்ட கொடுக்குறீங்க, அவர் அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் இன்னொரு ப்ரொடக்ஷன் பண்ணி ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படம் வந்து அபரிமிதமாக ஓடுது அந்த படம் அப்படின்னு காட்டுவாங்க, கணக்கு காட்டுவாங்க. அதில் வர்ற பணத்துக்கு டேக்ஸ் கட்டிடுறாரு. அப்போ இந்த பிளாக் மணின்றது ஒயிட் ஆகிடுது இல்லை, இதில் டிவிஎஸ்சி வர முடியாது இல்லை. டிவிஎஸ்சி ஊழல் மட்டும் தான் கண்டுபிடிக்க முடியும். மணி லாண்டரிங் பண்ணுறது கண்டுபிடிக்கிறது இடி வேலை இல்லை. அதனால தான் இடி இவ்வளவு துரு துருவி துருவி விசாரிக்கிறதுக்கு காரணம் ஒன்று ரெண்டு இல்லை.
ஏகப்பட்ட ஆயிரக்கணக்கான கோடிகள் அதில் போயிட்டுருக்கு. அதனால தான் இடி வந்து தொடர்ந்து TASMACலேயே இருக்குது.
இப்போ செந்தில் பாலாஜி ஏற்கனவே ஒரு சிக்கலில் தான் இருக்கிறாருன்றது எல்லாருக்குமே தெரியும். செந்தில் பாலாஜியோட சேர்த்து முன்னாள் அமைச்சர் தங்கமணி உட்பட, அதே போல் முத்துசாமி, இப்போ இருக்கக்கூடிய நடப்பு அமைச்சர் முத்துசாமி உட்பட பலரும் இதில் வந்து சிக்குவாங்கன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க சார். இப்போ செந்தில் பாலாஜிக்கு கூடுதல் அழுத்தமாகவும் இது இறங்கி இருக்கிறதாகவும் சொல்லப்படுதுல்ல சார். என்ன அவருடைய அவருடைய எதிர்காலம் என்னவா இருக்குன்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்குல்ல.
இல்லை, இது எல்லாருமே கேட்குற கேள்வி என்னென்னா, இதுக்கு முன்னாடி இந்த தங்கமணி இருந்தார், நடுவில் முத்துசாமி இருந்தார்.
ம்
தயவுசெய்து தங்கமணியும் முத்துசாமியும் சேர்த்து சொல்லிக்கிறேன். ஏன்னா தங்கமணின்னா நான் ஒன்றும் அதிமுக கூட்டணின்னு சொல்லுவீங்க. தங்கமணியும் சரி முத்துசாமியும் சரி, யாருமே செந்தில் பாலாஜி இணையாக முடியாது. அதனால செந்தில் பாலாஜி அவர் கூட யாரும் கம்பேர் பண்ணாதீங்க. அவரோட விஷயமே வேறு. அவர் செய்கிறதுனால தான் இன்றைக்கி திமுகவுக்கு உண்மையிலே தலை குனிவு, இவ்வளவு தடுமாற்றம், இவ்வளவு அவமானம் யாராலன்னா ஒரே நபர் தான். நான் சொன்னால் உடனே எல்லாரும் வந்து என்னங்க அவரை டார்கெட் பண்ணுறீங்க? இல்லை, நல்லா யோசிச்சு பாருங்க. அவருக்கு அவர் கலைஞர் இருந்த காலத்துலேருந்து இன்னி வரைக்கும் திமுகங்கிறது வந்து ஒரு ஒரு ஊருக்கு ஒருத்தர் இருப்பாங்க. ஒரு குறுநில மன்னர்ன்ற மாதிரி ஒரு ஊருக்கு ஒருத்தர் இருப்பாங்க. ஆனால் அவங்க அத்தனை பேருமே கட்சிக்காரங்களை வந்து கண்ட்ரோல் வச்சுப்பாங்க. கட்சிக்காரங்களை வந்து அண்ணன் வாங்கண்ணே போங்கண்ணே எப்படின்னு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு வாடா போடான்னு ரொம்ப ஒரு குடும்பமாக பழகுற கட்சி நல்லா தெரியும். அந்த கட்சியில் வந்து கலைஞர் மாதிரி இருக்கிறவர், இப்போ அதுக்கப்புறம் ஸ்டாலின் கூட அவங்களாலெல்லாம் அவர் க்ளோஸாக வச்சுப்பார். அவங்க இன்டர்ன் தொண்டர்களை க்ளோஸாக வச்சுப்பாங்க. இது வந்து அந்த கட்சிக்கு உண்டான ஒரு கட்டுமானம். அதிமுகங்கிறது வேற. திடீர்னு ஒருத்தர் வருவார், அந்த அம்மாவுக்கு நெருக்கமாக இருப்பார். அவருக்கு ஒரு வருஷம் கோல வச்சுவார். அடுத்த நிமிஷம் அவர் எங்கே இருக்காருன்னு தெரிய மாட்டாங்க, எங்கே இருக்காருன்னு தெரியாது. அது ஒரு ஒரு டைப்பு. ஆனால் இவர் ஏன் இந்த இந்த திமுகவில் இவர் வந்து அதிமுக மாதிரி தலைமைக்கு க்ளோஸ், தலைமையோட வீட்டுக்கு க்ளோஸ். அப்போ என்னென்னா அன்டியூ அட்வான்டேஜ் அவருக்கு கொடுக்கும்போது கீழே இருக்கிற எல்லா கட்சிக்காரங்க இருக்காங்க பாருங்க, எம்ஆர்கே பன்னீர்செல்வம் மாதிரி, கே என் நேரு மாதிரி இருக்கிறவங்களாம் என்னப்பா இவருக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாரு, சரி நம்ம பாட்டு நம்ம சம்பாதிப்போம் அப்படின்னு அவங்கவுங்க அவங்கவுங்க சம்பாதிக்க ஆரம்பித்த உடனே என்ன ஆகுதுன்னா கண்ட்ரோல் யார்ட்டையும் இல்லை. செந்தில் பாலாஜி என்ன பண்ணிட்டாரு, நீங்களாம் சம்பாதிக்கிறீங்க, நான் நேரம் நெருக்கமாக இருக்கிறேன், நான் சம்பாதிக்கிறதுல அடுத்த லெவலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு, இப்போ தங்கமணி இருக்கும்போது சொன்னீங்களா, அப்பவும் எனக்கு தெரிஞ்சு அஞ்சு ரூபா பத்து ரூபா வாங்கியிருந்தாங்க வாங்கிட்டு இருந்தாங்க, நான் பார்த்துருக்கேன். ஏன் அப்போ இவ்வளோ பூதாகாரம் ஆகலைன்னு சொல்லுங்கள். அந்த பத்து ரூபா வாங்குறது எப்படி ஆரம்பிச்சதுன்னா, அந்த உள்ளே இருக்கிறாங்க பாருங்க, அந்த அந்த கடையில் வேலை செய்கிறவங்க எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வாங்கி அவங்க கொஞ்சம் எடுத்துக்கிட்டு மேனேஜர் கொஞ்சம் கொடுத்துட்டு கொஞ்சம் மேலே கீழே வரும். யாருக்கு அது பாதிப்பாக தெரியல, மக்களுக்கு பாதிப்பாக இருந்தது. மக்கள் என்னங்க இப்படி வாங்கிட்டு இருக்காங்க, அஞ்சு ரூபா வாங்குறாங்க பத்து ரூபா வாங்குறாங்கன்னாங்க. அப்போ யாருக்கும் பெருசாக வரல. இது எங்கே பெருசாக வந்துச்சுன்னா, அந்த கரூர் கேங்குன்னு ஒரு ஆளை வச்சு நேராக கடைக்குள்ளே போய் ஒரு ரூபா கூட சிந்தாமல் சிதறாமல் அந்த அந்த மது மது கடையில் வேலை செய்கிறாங்க பாருங்க, அவங்க தப்பித்தவரை கூட ஒரு ஆயிரம் ரூபா எடுத்துடக்கூடாது.
சார், இந்த கரூர் கேங்கு இந்த லாபிலாம் சும்மா இவங்க எதிர்கட்சிகளை அடிச்சு விடுறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்களே, அது அது உண்மைதானே? அதெல்லாம்
அது அந்த இவங்களை கேட்க சொல்லுங்க, நம்ம TASMAC ஊழியர்கள் இருக்காங்க சங்கம், அவங்கள கேட்க சொல்லுங்க, அவங்க ஏன் ஊர்வலம் போனாங்க?
ஆ
கரூர் கேங்கை இழுத்து ஏன் ஊர்வலம் போனாங்க? அப்படி ஒரு மாயை தோற்றம்னா ஏன் ஊர்வலம் போகிறாங்க? கரூர் கேங்கை இழுத்து ஊர்வலம் போனாங்க, ஞாபகம் இருக்கா? செந்தில் பாலாஜி இருக்கும்போதே. ஏன்னா காலையில் வருவாங்க, நோட் பண்ணிப்பாங்க எத்தனை பாட்டில்னு. ஈவினிங் கரெக்டாக எட்டு மணிக்கு வருவாங்க. உங்கள் கடை எத்தனை போயிருக்குன்னுவாங்க. ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு பத்து, பதினோராயிரம் கொடு அப்படி வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்த பாட்டில் கணக்கு கூட வழிச்சு எடுத்துகிட்டு போகிறது போது அவன் என்ன பண்ணுறாங்க, இங்கே கடையில் இருக்கவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கோவத்தில் நான் எனக்கு தெரிஞ்சு சொன்னது என்னென்னா, இதுக்கு முன்னாடி பீரியடில் எப்படின்னா பத்து ரூபா கொடுக்க முடியாதுன்னு சொன்னா வச்சுங்க ஒருத்தர், சரி சரி போப்பா போப்பா அப்படின்றாங்க. அந்த ஏரியாவில் கொஞ்சம் ஒரு ரவுடி மாதிரி ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது ஒரு பலமான ஆள் வந்தார் வச்சுக்க, தம்பி எங்கிட்டலாம் பத்து ரூபா கேட்காதுன்னு வச்சு, ஆனால் உங்கள்கிட்ட கேட்பேன் நானே அப்படின்னு டிஸ்கிரிப்ஷன் மாதிரி சொல்றது புரியுதா?
ம் புரியுது.
ஏன்னா அவன் கண்ட்ரோல் இருந்தது. இவங்க வந்துட்டாங்கல்ல, எனக்கு அதெல்லாம் தெரியாது, ஆயிரத்தி நூற்றி இருபது பாட்டில் பதினோராயிரத்தி இரநூறுவா கொடு அப்படின்னு வாங்கிட்டு போயிடுறாங்க. இப்போ ஊழியர் என்ன பண்ணுறாரு தெரியுங்களா? நமக்கு என்ன தலையெழுத்து நம்ம கையிலேருந்து கொடுக்கணும். பெரிய ஆள் வந்தாலும் சரி, லோக்கல் ரவுடி வந்தாலும் சரி, நல்லா கதவு இழுத்து முடியறாரு, நீ எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ண பண்ணிக்க, மரியாதையாக பத்து ரூபா கொடு.
ஓ, அந்த வீடியோக்கள் தான் இப்போ வெளியே வரதா?
அப் அப்படி சொல்லும் போது அவன் என்ன பண்ணுறான்னா வீடியோ எடுக்கிறேன்னு சொல்றான். வீடியோ என்ன எதோன்னு எடுத்துக்கின்றார். புரியுதா? தைரியம் எங்கேருந்து வருது பாருங்க. நான் சொன்ன முதல் முதல்ல இருந்த ஆட்சிக்கும் இந்த ஆட்சி நான் ஜஸ்டிஃபை பண்ணல.
ம்
முதல் ஆட்சியில கொஞ்சம் அண்ணா பத்து ரூபா விடுங்க, நான் கையில பணம் இல்லைன்னா விடுப்பா அப்படின்னு விட்டுருவாங்க. இப்போ விடாமல் இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனை பூதாகரமாகி ஈகோ டச் பண்ணுது. அந்த ஊர்ல பெரிய ஒரு பெரிய ஆள் அவர் அவர் போறாரு, மூணு பாட்டில் வாங்குறாரு, முப்பது ரூபா கொடுன்னு கேட்குறான். கூட இருக்கிறவன் அண்ணா என்னண்ணா உங்ககிட்ட கேட்குறான், அவர் இன்னும் கோவம் வருது, நான் யார் தெரியுமாப்பான்னு, எவனா இருந்தா எனக்கு என்னன்றான். இப்போ வருது அவங்களுக்கு அந்த கோவம் என்ன ஆகுதுன்னா, அவனுக்கு எல்லாம் வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து அனுப்புறாங்க. தலைமையில் சைலண்ட். ஸ்டாலின் வந்து எல்லாருமே வாங்குறாங்களா, பத்து ரூபா வாங்குறாங்களா, எங்கே வாங்குறாங்க, அப்படியே வாங்குறாங்களா, கம்ப்ளைண்ட் கொடுங்க. என்ன ஒரு இருமாப்பு அவருக்கு செந்தில் பாலாஜிக்கு. அண்ணா நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண சொல்கிறீங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அண்ணா. அந்த அந்த பத்திரிகை நிருபர் சொல்கிறாரு, என் கூட வாங்க சார் நான் கூப்பிட்டு போகிறேன்னு. இந்த பொய் செய்திக்கெல்லாம் வரமாட்டேன். இங்கே தான் திமுகவோட அழிவு காலம் ஆரம்பிச்சது. அது மாதிரி திமுக யாரும் பேச மாட்டாங்க.
இல்லை, நம்ம இந்த கேஸ் பற்றி நம்ம பேசின பிறகு பல இடங்கள் நிகழ்ச்சிகளில் முதல்வரும் செந்தில் பாலாஜியுமே கலந்துருக்கிறாங்க. செந்தில் பாலாஜி புகழ்ந்தெல்லாம் பேசுறாரு. இப்போ வரைக்குமே அவர் டிஃபெண்ட் பண்ணிட்டு தானே இருக்கார் முதல்வர் செந்தில் பாலாஜி.
வேற வழி இல்லாமல் இப்போ வெளில வெளில எடுத்தாரு.
என்ன தேவை இருக்குது சார்?
அது இந்த தேவை தான். நீங்கள் என்ன, நீங்கள் ம முதல்லலாம் வந்து அந்த மேனேஜர் கொஞ்சம் எடுத்துக்கிறாரு, எல்லாரும் எடுத்துட்டு மிச்சம் மா ஒரு ஐயாயிரம் கொடுக்குறாங்க கையில். இப்போ என்னவா அழகாக பத்தாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா முப்பது பைசா கணக்கோட கையில கொடுக்குறாங்க. இந்த பையன் நல்லா இருக்காரு இவரு அப்படின்றாங்க. அரசியல் அப்படி பண்ணக்கூடாது. அரசியல் எந்த கட்சியாக இருந்தாலும் லஞ்சம்லாம் வாங்குறாங்க மாதிரி பண்ணுறாங்கன்னா கெடுபிடி பண்ணிங்க வச்சுக்கோங்க, லஞ்சத்தில் வெளியில் வந்துடும். யார் ஒன்றா பணம் கொடுங்க, டிரான்ஸ்ஃபருக்கு பணம் கொடுங்க, கொடுக்க முடியலையா விட்டுருப்பான்னு சொல்கிறவங்களுக்கு தான் எந்த பிரச்சனையும் வராது. கராராக நோட்டு போட்டு உட்காந்து வாங்கினீங்க வச்சுங்களேன், இப்படி தான் நிற்கும், சந்தி சிரித்து நிற்கும். இன்றைக்கி என்ன ஆகுது? அதனால திமுக மொத்தம் இருக்கிற பழைய ஆளுங்க புது ஆளுங்க எல்லாருமே செந்தில் பாலாஜி ஓப்பனாக அடிக்கிறாரு, அதே கேட்கறதுக்கு அவர் முடியல, நான் அடிக்கிற பணத்தை கேட்க போறாருன்னு அவர் அடிக்கிறாரு.
ஓ, இது எல்லாருக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்குது.
அதாவது முன்னுதாரணம் இல்லை. ஓ ஏங்க, ஒரு ஒரு சிஎம் பார்த்து யார் பயப்படுவாங்கன்னா, ஐயோ லஞ்சம் வாங்கிட்டு அவர் தெரிஞ்சுதான் திட்டுவாருங்கன்னு தான் பயப்படுவாங்க. செந்தில் பாலாஜி ஓப்பனாக பண்ணுறாரு, ஆமாம் என் பையன் இந்த மாதிரி ஒரு தங்கம் எங்கே இருந்துச்சுனால அப்படின்னு ஒரு கட்டி பிடிச்சி ஒரு முதல்வர் சொல்லும் போது இந்த வழி தான் சிறந்த வழின்னு நினச்சி எல்லாரும் போகிறாங்க.
இது எங்க இது எங்க போய் சார் முடியும் இது?
செந்து அதான் முடிஞ்சிருச்சு. இப்போ எல்லா இடத்துலையும் ஊழல் இல்லை, எங்கே ஊழல் இல்லை? ஒரு ஒரு திரைமறை ஊழல் எங்கே இருக்கா? இபியில் போங்க, மெகாவாட்டுக்கு இருபது லட்சம், அப்ளிகேஷன் வாங்குறதுக்கு இருபது லட்சம், ஏஓவில் கன்ஸ்ட்ரக்ஷனில் போய் பிடபிள்யூடி லஞ்சம், இங்கே மைன்ஸு நாலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடின்னு சுப்ரீம் கோர்ட்லேருந்து சொல்கிறாங்க, கலெக்டர்ஸ்லாம் காட்டுங்க அப்படின்னு. எங்கே இல்லை லஞ்சம்? உலகத்தில் எல்லா இடத்துலையும் லஞ்சம் இருக்குங்க. லஞ்சம்னு தெரிஞ்சதுன்னா ஒரு முதல்வர் கொஞ்சம் குறைந்தபட்சம் ஒரு ஆக்ஷன் எடுக்கணும், ஆக்ஷன் எடுக்கணும். இந்த ஆட்சி வந்த புதுசாக மறந்துருப்பீங்க. கண்ணப்பன் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருக்கும்போது டெப்டி டைரக்டர் ஆஃபீஸ்லேருந்து எழுபதாயிரமோ அறுபதாயிரம் பணம் எடுத்தாங்க.
ஆமாம்.
உடனே அவர் மாற்றப்பட்டார் தெரியுமா? அவர் உடனே அந்த அந்த துறையிலேருந்து பிற்படுத்தப்பட்டு மாற்றப்பட்டார். இதுதான் முதல்வர் செய்ய வேண்டிய வேலை. எப்படி உன்னோட கண்ட்ரோல் இருக்கிற ஒரு துறையில் இருக்கிற அலுவலகத்தில் உள்ள ஒரு பணம் வாங்குறாரு ஒருத்தர், நீங்கள் தான் பொறுப்புன்னு சொல்லணும். அப்போ என்ன பண்ணுவாங்க எல்லாரும்? முதல்வர் வாட்ச் பண்ணுறாரு, ஏய் ஜாக்கிரதையா இருங்க, முதல்வர் வாட்ச் பண்ணுறாரு அப்படின்ற பயம் இருக்கும். அந்த பக்கம் ஆக்ஷன் எடுத்துட்டு பத்து ரூபா வாங்கிக்க, இருபது ரூபா வாங்கிக்க, முப்பது ரூபா வாங்கிக்க. ஒரு நாளைக்கு ஒரு கோடி பேர் குடிக்கிறாங்க தமிழ்நாட்டில். ஒருத்தருக்கு ஒரு பாட்டில் வச்சுக்கோங்க, பத்து ரூபா, பத்து கோடி ரூபா ஒரு பாட்டில். இதே ரெண்டு பாட்டில் வாங்கினா இருபது கோடி, ஃபுல் பாட்டில் வாங்கினா நாற்பது நாற்பது ரூபா. அப்போ நாற்பது கோடி ஒரு நாளைக்கு. நாற்பது கோடிங்க, முப்பது கோடிங்க. அது எங்கே போய் எத்தனை வயிறு எரிஞ்சு, அதுவும் குடிக்கிறவங்க அந்த அந்த TASMACல குடிக்கிறவங்கன்னா பெரிய செல்வந்தர் இல்லை, அவங்க மூட்டை தூக்குறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, ப பஸ்ஸில் வேலை செய்கிறவங்க, அவங்க கஷ்டப்பட்டு வர்றவங்கள்ட்ட பணத்தை பிடுங்கினீங்கன்னா அது இப்படி தான் கொண்டு வந்து நிற்க வைக்கும். அது கூட தெரியாத ஒரு முதல்வர். நீங்கள் ஒரு பெரிய ப்ராஜெக்டில் ஒரு அம் ஒரு ஐம்பதாயிரம் கோடி வருது இங்கே இது தமிழ்நாட்டுக்கு, அதில் பத்து பர்சன்ட் ஐயாயிரம் கோடின்னு கொடுத்தீங்கன்னா அதுவும் ஊழல் தான். ஆனால் அது ஏழை யாருக்கும் தெரியாது, பாதிக்காது. எங்கேயோ யாரோ வாங்குறாங்கன்னு. டெய்லி வாங்கணுன்ட்டு போய் பத்து ரூபா வாங்குறீங்களே, கூச்சமே இல்லாமல் வாங்குறீங்களே, அப்போ வாங்கும்போது அவனுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்.
இல்லை சார், இப்போ இவ்வளோ செய்திகள் வந்துடுச்சு, க ஊடகங்கள் விவாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எதிர்கட்சிகள் பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்ற மறுபடியும் இது நடந்துட்டு இருக்குன்றதா சார் இங்கே ஆச்சரியமா இருக்கு.
நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கிங்க, நான் இப்படி தான் இருப்பேன், என்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த அந்த அதான் நான் பல தடவை சொன்னேன், தயவு செய்து இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யார் தெரியுங்களா? சிறுபான்மையினர் கொடுக்குற தைரியம். நான் பல தடவை சொல்லுவேன், தயவு செய்து கண்மூடித்தனமாக சப்போர்ட் பண்ணாதீங்க திமுகவை. எங்ககிட்ட குறை இருந்ததுன்னா எங்கள்கிட்ட குறை இருக்கும், வேற ஒரு கட்சிக்கு போடுங்க. அவங்கள்ட்ட குறை இருந்தால் வேற ஒரு கட்சிக்கு போடுங்க. திமுகவுக்கு என்ன சொல்ல வரீங்கன்னா, யார் எப்படி போனாலும் சரிங்க, நாங்கள் இருக்கிறோம் உங்களுக்கு, எங்கள் ஓட்டு சாலிடாக வந்து உங்களுக்கு விழுங்க அப்படின்னு சொல்கிறீங்களே, அப்படி வாங்குறாங்கல்ல, அவங்க என்ன பண்ணுறாங்க பாருங்க. அட்லீஸ்ட் கொஸ்டின் கேளுங்க. எங்களை கேட்க வேணும், எங்களை கேட்குறீங்களே இவ்வளோ. என்னைக்கா ஒருத்தர் வந்தாருன்னா, ஐயா வாங்க ஐயா, நீங்கள் பாஜக காமிச்சிட்டே இருக்கீங்க, பூதம் வருது பூதம் வருது, உள்ளே வந்துருவாங்க, பாஜக வந்தால் இங்கே சிறுபான்மையில ஊரை விட்டு ஓடிடுவாங்க, இந்த இதெல்லாம் இல்லை கட்டுக்கதையெல்லாம் விடுறீங்க, இதை நம்பி உங்களுக்கு நாங்கள் போட்டோம், நீங்கள் எங்களுக்கு என்ன பண்ணீங்க? முதல் கேள்வி. சரி, எங்களுக்கு கூட வேண்டாங்க, தமிழ்நாடு மக்களுக்கு என்ன பண்ணுறீங்க? இப்படி ஊழல் பண்ணுறீங்க, ஒரு ஒருத்தர் கையில் கட்டுற வாட்ச் முப்பது கோடி நாற்பது கோடி ஐம்பது கோடின்னு பண்ணுறீங்க, இதுக்காக உங்களுக்கு நான் ஓட்டு போடுறோம்.
நீங்கள் நீங்கள் பாஜக உள்ளே வர வேண்டாம், நான் உங்களுக்கே ஓட்டு போடுறோம், நேர்மையான ஊழலற்ற ஒரு ஆட்சி கொடுங்கன்னு கேட்கணும்ல. நீங்கள் சிறுபான்மை கேட்கலாம்ல. மேடை போட்டு பேசுகிறாங்களே பாஜக வந்து ஓட்டு போடாதீங்க அப்படின்னு. அப்படி திமுக ஓட்டு போடும்போது கேட்கணும்ல. என்னங்க இப்படி செந்தில் பாலாஜி, இப்போ நீங்கள் கேட்ட அருமையான கேள்வி, செந்தில் பாலாஜி இவ்வளோ ஓப்பனாக வந்து சுப்ரீம் கோர்ட் திட்டுது, இன்றைக்கும் நீங்கள் பத்து ரூபா வாங்கிட்டு இருக்கீங்க. அந்த அந்த நெஞ்சில் இருக்க அந்த அந்த அகங்காரம் இருக்குல்ல, எங்களை யார் என்ன பண்ண முடியும்?
ஆனால் அடுத்த பதினஞ்சு வருஷத்துக்கும் திமுக ஆட்சி தான் முதல்வர் முதல்வர் பேசுறாரு அடிக்கடி.
அவர் ஏன் சொல்றாரு அப்படி? நாங்கெல்லாம் ஓடும்போது ஜீரோலேருந்து ஓடுறாங்க, அவர் ஓடும்போதே பதினேழு பதினஞ்சு பர்சன்டோட ஓடுறாரு, பதினஞ்சு பர்சன்டோட ஓடுறாரு.
ஓ, அந்த தைரியத்தில்
எங்களை ஒன்றும் பண்ண முடியாது. அந்த தெருவில் போறாரு, இதெல்லாம் முஸ்லீம் இருக்கிற இடம், நீங்கள் யாரும் ஓட்டே போடாதீங்க, கேட்கவே கேட்காதீங்க, நமக்கு தான் வரும். சொல்றது என்ன, நமக்கு தான் போட்டாகணும் தலையெழுத்து வார்த்தை.
ம்
ஏன்னா எதிர்பக்கம் நிற்கிறது அதிமுக பாஜக, பாஜக இருந்தால் ஓட்டு போகாது, எங்களுக்கு தான் வரும். அப்போ என்ன ஆகுன்னா டேக்கன் ஃபார் கிராண்டட், நீங்கள் எல்லாம் எங்களுக்கு தான் ஓட்டு போடணும். ஆனால் அதை வச்சு நல்லது பண்ணுங்க. என்ன பண்ணீங்க சிறுபான்மைக்கு? என்ன பண்ணீங்க முஸ்லீமுக்கு? என்ன பண்ணீங்க கிறிஸ்டினுக்கு? என்ன பண்ணீங்க? ஒன்றுமே பண்ணலையே நீங்கள். ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா யார் ரத்தீஷ், யார் அந்த ரத்தீஷ்? நீங்கள் கொஞ்சம் மனசில் யோசிச்சு பாருங்க. உங்கள் பணம் யாரோ ஒருத்தர் கமெண்ட் பண்ணுறாரு விசாகனுக்கு, இவங்களுக்கு இவ்வளோ பாட்டில் கொடுங்க, இவங்களுக்கு இந்த பாட்டில் அரேஞ்ச் பண்ணுங்க, அந்த மது ஆலையிலேருந்து அதை தான் கிழிச்சு போட்டு போறாரு அவர். அப்படி கொடுத்ததுக்கு தைரியம் எங்கேருந்து வந்தது? இந்த ஆகாஷ் பாஸ்கர்ன்றவர் கல்யாணம் ஆகி ஒரு ஒரு ப ஒரு வருஷம் கூட ஆகலை, ஐநூறு கோடிக்கு படம் எடுக்கிறாரு. யார் பணம்?
விடியல் ப்ரொடக்ஷன் நினைக்கிறேன் அந்த இதோட பேர்.
டான், அது பேர் டான், டிஏடபிள்யூஎன், டான் ப்ரொடக்ஷன்னா விடியல் ப்ரொடக்ஷன். அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த படம் எடுக்கிறாங்க, ரொம்ப கம்மியாக செலவு பண்ணுறாங்க, காமிக்கிறாங்க ஒயிட்டில். படம் ஓவரால் பிரமாதமாக ஓடுது. எங்கே ஓடுது? உதயநிதி தேட்டரில் ஓடுது. எழுநூறு தேட்டர் அவருக்கு கண்ட்ரோல் இருக்குது, அவர் தான் புக் பண்ணுவார். பணம் எக்கச்சக்கமாக உள்ளே வருது. படம் நூற்றம்பது கோடி தாண்டுது. பராசக்திலாம் முதல் நாளே வந்து ஐம்பது கோடி வரும் பாருங்க. பராசக்தின்னு போட்டு முதல் நாள் கலெக்ஷன் ஐம்பத்தஞ்சு கோடி, அடுத்த நாள் அடுத்த நாள் அடுத்த நாள் ஓவர்சீஸ் கலெக்ஷன் பார்த்தா முந்நூறு கோடி வரும். போட்டது முப்பது கோடி, வந்தது முந்நூறு கோடி. இந்த இரநூத்தி எழுபது கோடி அப்படியே ஒயிட்டில் காமிச்சு அதுக்கு thirty three percent thirty five percent கட்டிட்டு ஒயிட் ஆக்கிடுவாங்க.
ஓ,
இதுக்கு தான் உங்களை பயன்படுத்துகிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், நீ நீங்கள் அதாவது சிறுபான்மையினருக்கு ஒரு கேள்வி, ஒரு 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 வேண்டுகோள் என்னென்னா, எங்களை உங்களுக்கு பிடிக்கல, சைடில் ஒரு சைடில் ஒரு பக்கம் ஒரு ஃப்ரேம் வச்சு பாருங்க, இந்த பக்கம் மோடி இருக்காரு, அவர் வீட்டில் யார் யார் இருக்காங்க பாருங்க, யார் யார் சம்பாதிக்கிறாங்க பாருங்க. சும்மா யாராவது சொல்கிறாங்கன்னு வச்சு ஆ அவர் மோடி மோசம், எங்களுக்கு ஸ்டாலின் தான் வேணும் வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க. யார் பணம் இப்போ ஆறு லட்சம் கோடி எட்டரை லட்சம் கோடி ஆயிடுச்சு காட்டுறேன். யார் மேலே இருக்கிற கோபத்தில் எங்கே காமிக்கிறீங்க? அங்கே ஒருத்தராவது ஊழல் பண்ண மாதிரி உங்களுக்கு நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க, ஆமாம் மத்திய அரசில் அதே எப்படி சார் ஊழல் நடக்காதுன்னு வச்சுக்கோங்க, ஊழல் நடக்குது வச்சுக்கோங்க, சொல்லுங்கள் ஏதோ ஊழல் இந்த மாதிரி சொல்லுங்கள்.
அவர் மோடி அவர்களோட ஃபேமிலிலேருந்து ஒருத்தர் வராரு, ஐநூறு கோடி படம் எடுக்கிறாரு, ரெட் ஜெயிண்ட்னு வராரு, டிஃபெண்டர் காரை வாங்கி அவர் கையில் கொடுக்குறாரு, அவர் ஓட்டிட்டு போறாரு டிஃபெண்டர். சொல்லுங்க, என்ன அநியாயமா இருக்குங்க, எனக்கு மன வருத்தமா இருக்கு. அங்க அவ்வளோ பரிசுத்தமா ஒருத்தர் கிளீனா இருக்காரு, அவரை திட்டுறீங்க, அவரை திட்டுறீங்க. நான் ஒத்துக்கிறேன் உங்க கோபம், இவரையும் திட்டணும்ல, இவரை மட்டும் ஏன் தூக்கி தள்ள வச்சுட்டு ஆடுறீங்க? அவர் அவர் என்ன பண்ணாலும் கரெக்டுங்க, ஸ்டாலின் என்ன பண்ணாலும் கரெக்டுங்க. ஏன்னா டிஃபெண்டர் கார் யாருது? ரெட் ஜெயிண்ட். ரெட் ஜெயிண்ட் மூவிக்கு மட்டும் ஆறு ஷோ பெர்மிஷன் கொடுக்குறீங்க, இது ஊழல் இல்லையா? அது ஒருத்தர் வராரு படம் எடுக்கிறாரு, விடியல் பிக்சர்ஸ்ன்றாரு, ஒருத்தர் ரெட் ஜெயிண்ட்ன்றாரு, ஆளாளுக்கு ஆளாளுக்கு படம் எடுத்து சம்பாதிக்கிறீங்க. ஈடி உள்ள வருது, ஈடி கொண்டு வந்து கொடுக்குது, சுப்ரீம் கோர்ட்டு திட்டுறாங்க, என்னங்க இப்படி மரியாதை போயிட்டு இது இது நடத்துங்க, கேஸ் நடத்துங்கிறாங்க. இதை விட எப்படி உங்களை பிளேட்டன்ட்டாக சுப்ரீம் கோர்ட் சொல்லணும்? ஒன்றரை வருஷமா ஒரு ஒரு ஆளுங்கட்சியோட மந்திரியை உள்ள வச்சு அவர் மேல முகாந்திரம் இருக்குன்னு சொல்லிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன வேணும் உங்களுக்கு? இதோ உள்ள போறாரு, விசாகனை கூட்டு வந்து ரெண்டு ரெண்டு நாள் விசாரிக்கிறாங்க. இப்போ என்ன சொல்லுவாங்க தெரியல, அந்த மாதிரி இடி வந்து பழி வாங்க முயற்சின்னுவாங்க. மனசாட்சி இருக்கிற திமுக காரங்க சொல்ல சொல்லுங்க, TASMACல செந்தில் பாலாஜி வந்ததுக்கு அப்புறம் ஊழல் குறைஞ்சிருக்குன்னு மனசாட்சியில் சொல்ல சொல்லுங்க.
சரிங்க சார், பல்வேறு செய்திகளை என்னோட பகிர்ந்துருக்கீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். நன்றி சார்.